ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பணமானது நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கணும். நம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு, பொருளாதார தேவைக்கு பணமானது ரொம்பவே அத்தியாவசியமாக இருக்கு. அப்படிப்பட்ட பணமானது நம்மை தேடி நம்மிடம் வருவதற்கு நாம் செய்யக்கூடிய தாந்திரீக வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். பணம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில நல்லவர்கள் தீயவர்கள் என்பதை நிர்ணயிப்பதும் அந்த பணத்தை வைத்துதான். நமது அன்றாட வசதிக்கு ஏற்ப நம் வாழ்க்கை வாழ்வதற்கும் பணமானது அத்தியாவசியமாக இருக்கு. அப்படிப்பட்ட பணத்தை நாம் எவ்வளவு உடல் உழைப்பு கொடுத்தாலும் அது நம்மிடம் வந்து சேருவது இல்லை. அப்படிப்பட்ட பணத்தை நாம எப்படி நம் கைக்கு கொண்டு வருவது? நாம் உழைக்கின்ற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைத்தாலே பாதி பேர் வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்கும். அதற்கு மீறியும் நமக்கு வருமானம் வேண்டும் என்றால் இது போல தாந்திரிகமான வழிபாட்டு முறையை கடைபிடித்தாலே போதும், உங்கள் கைக்கு வரவேண்டிய பணமானது கட்டாயமாக உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஒரு வழிபாட்டு முறையை ஆண் பெண் இருவருமே செய்யலாம். இதற்கான எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. இந்த நாளில் தான் துவங்க வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு பிறகு கூட நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு சமையலறையில பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அது எல்லாமே மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சியம் நிறைந்த பொருட்கள். பச்சரிசி, வெள்ளை கொண்டை கடலை, துவரம் பருப்பு, இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உரிய பொருட்களில் நிறைய இருக்கு. அதுல இந்த மூன்று பொருட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. அதே போல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டை கடலை எடுத்துக்கோங்க. கொண்டை கடலை வந்து குரு பகவானுக்கு உரிய ஒரு தானிய பொருள். அதே மாதிரி துவரம் பருப்பு செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியம். கடன் பிரச்சனை, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் வாங்கக்கூடிய பிரச்சனை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமையில வழிபட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கு உரிய பகவானாக சொல்லக்கூடிய முருகப்பெருமானை நாம வழிபடலாம். இப்படி வழிபட்டால் கடன் போன்ற நிதி பிரச்சனைகள் இல்லாத சுகமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த மூன்று தானியங்களையும் பூஜை அறையில வைத்து அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி நாம வழிபடணும். அதற்கு பிறகு ஒரு பச்சை நிற துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதுல இந்த மூன்று தானியங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கலந்து ஒரு மூட்டையாக கட்டி நாம வச்சுக்கணும். வீட்டில் பணமோ அல்லது நகைகளோ நாம வைக்கக்கூடிய ஒரே இடம் பீரோ. அந்த பீரோவில் ஒரு இடத்துல இந்த மூட்டையை நாம வச்சிடணும். இதற்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல தானியத்திற்கு நாம சாம்பிராணி தூபம் காட்டி வழிபடணும். சுத்தம் இல்லாமல் இந்த தானிய மூட்டைகளை கைகளால் தொடுவதை நாம தவிர்த்து கொள்ளணும். இப்படி நாம் செய்வதனால பணம் நமக்கு பல வழிகளில் வரும். நாம் செய்கின்ற உழைப்பிற்கு ஏற்ற பலனானது கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோட இதை செய்யுங்க. இதை செய்தால் மட்டும் பணம் வருமா என்ற சந்தேகத்தோட தயவு செய்து செய்யாதீங்க.
நம்பிக்கையை மட்டும் மூலதனமாக வைத்து நீங்கள் செய்தால் கட்டாயம் உங்களால் பலனை எதிர்பார்க்க முடியும். இந்த மூட்டை ஒரு மாசத்திற்கு அல்லது மூன்று மாசத்திற்கு நீங்க மாத்திக்கலாம். அதுல பூச்சி, வண்டு, புழு இது போல ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு, அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீரில் போட்டுடலாம். அதற்கு பிறகு வேற ஒரு துணியில இந்த தானியங்களை திரும்பவும் நீங்க பயன்படுத்தி பீரோல வைக்கலாம். இதே போல தொடர்ந்து நீங்க செய்து கொண்டே வாங்க. தொடர்ந்து செய்தால் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் தெரியும். இந்த மூட்டையை வைத்த ஒரு மாதத்திற்குள்ள பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய மொத்தமான கடன் பிரச்சனைகளையும் பண பிரச்சனைகளும் தீராவிட்டாலும் அதனுடைய பாதிப்புகள், வீரியங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைந்து அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க, பலனை பெறலாம். பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.